வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரபாகரனுக்கு சுவிஸ் நினைவேந்தல் முன்னுரிமைப்படுத்தும் சிங்கள ஊடகங்கள். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவம் பக்தி பூர்வமாக எடுத்து வரப்பட்ட கொடிச்சீலை. மஹிந்தவின் புதல்வரான ஜோசிதவுக்கு எதிரான வழக்கு திகதி நிர்ணயித்த கொழும்பு உயர் நீதிமன்றம். கொழும்பின் மையப்பகுதியில் பாரிய வாகன விபத்து, வேக தடுப்பு செயலிழந்ததால் ஒருவர் உயிரிழப்பு. உத்தரப்பிரதேசத்தில் சிகிச்சைக்காக சென்ற இளம்பெண் மீது பாலியல் வன்புணர்வு, மயக்க ஊசியேற்றி கொடூரம். அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் வரி தொடர்பில் இணக்கம், முடிவுக்கு வந்த நீண்ட முரண்பாடு.
இனி விரிவான செய்திகள். தமிழர்களின் இன விடுதலை போராட்டத்தை விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் மேதகு பிரபாகரன் வீரமரணத்தை அறிவிக்கும் வகையில் சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள நிகழ்வு தொடர்பான செய்திகளை சிங்கள ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த நிகழ்வானது சுமார் பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் பிரபாகரன் மரணித்துவிட்டதை பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளும் ஒன்றாக அமைந்துள்ளதாகவும் அந்த ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன.
மேதகு வே பிரபாகரனின் வீர மரணத்தை அறிவிக்கும் வகையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் நிகழ்வொன்று நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் ஐரோப்பிய வாழ் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் ஈழத்தமிழர்கள் பங்கேற்க உள்ளனர். புதிதாக உருவாக்கப்பட்ட அமைப்பான பிரபாகரன் நினைவு எழுச்சி மன்றம் என்ற அமைப்பு இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் சிலரால் இந்த அமைப்பு வழிநடத்தப்படுகின்றது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் பிரபாகரனின் மரணத்தை தொடர்ந்து மறுதளித்து வரும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களால் இந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களும் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று மிகவும் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள வருடாந்த மகோற்சவத்துக்கான ஏற்பாடுகளும் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளன.
கொடியேற்றத்துடன் நாளை காலை ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் இடம்பெறவுள்ளன. அந்த மகோத்சவத்தை முன்னிட்டு நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை செங்குந்தர் பரம்பரையினரால் ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் கல்லியங்காட்டில் உள்ள செங்குந்தர் பரம்பரையைச் சேர்ந்தவரின் இல்லத்தில் கொடிச்சீலைக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்று மங்கள வாத்திய சகிதம் கல்வியங்காடு வேல்மடம் முருகன் ஆலயத்திற்கு கொடிச்சீலை எடுத்துச் செல்லப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து வேல்மடம் முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று அங்கிருந்து கொடிச்சேலை சிறிய ரதத்தில் பருத்தித்துறை வீதி ஊடாக எடுத்து வரப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வரான யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான வழக்கை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஹசான் பாமத் பண்டாரம் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணைக்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இருவருக்கு எதிராகவும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் என்பது முழு அமைப்பை மாற்றுவது மட்டுமல்ல, பாடப்புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது ஆகும் என Sri Lanka பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட மகளிர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
கல்வி மறுசீரமைப்பு மாற்றம் குறித்த சரியான கலந்துரையாடல்கள் சமூகத்தில் கட்டமைக்கப்பட வேண்டும் என Sri Lanka பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளுக்கு சுமையாக இல்லாத கல்வி முறையை அறிமுகப்படுத்துவது குறித்து தேசிய மக்கள் சக்தி தனது கொள்கை அறிக்கையில் விரிவாக குறிப்பிட்டுள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
கொழும்பு பொரளை மயான சந்தை பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். சிறிய கிரேன் ரக வாகனம் மேலும் பல வாகனங்களுடன் மோதியுள்ளதாக Sri Lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மீது தேர்தல் நடந்த காலங்களில் காட்டிய அதே கரிசனையை Sri Lanka அரசாங்கம் தற்போது காட்டுவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் பிரஜைகளின் குரல் வேலை திட்டத்தின் கீழ் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் பிரதிநிதிகளுடன் நடத்திய சந்திப்பை அடுத்து அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பக்க பலத்தை நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் வழங்குவதாக சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஐம்பது வீதத்திற்கும் அதிகமாக பங்களித்து லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாகவும் அவர்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் பரட்டை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்களது அக்கால கடன் மறுசீரமைப்புகள் இடம்பெறவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கொரோனா மற்றும் வங்குரோத்து நிலை ஆகிய மூன்று துயரங்களால் ஆதரவற்ற நிலையில் இருந்த இந்த தரப்பினருக்கு அரசின் தலையீடு மூலம் நிவாரணம் கிடைக்கவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தொழில் முனைவோர் சார்பாக தொடர்ந்து குரல் எழுப்பி அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என உறுதியளித்த தற்போதைய அரசாங்கம் அவர்களின் விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். எனவே நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மீது அரசாங்கம் கவனம் செலுத்தி தற்காலிக நிலையற்ற தீர்வுகளுக்கு பதிலாக நிலையான தீர்வை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake மாலைத்தீவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். Sri Lanka மற்றும் மாலைத்தீவுகள் முறையான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு அறுபதாவது ஆண்டு நிறைவு இந்த ஆண்டு கொண்டாடும் நிலையில் ஜனாதிபதியின் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருப்பதாக Sri Lanka விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மாலத்தீவை சென்றடைந்த ஜனாதிபதி anura kumara dissanayake வை அந்த நாட்டு ஜனாதிபதி முகமது முஜிபுர் ரஹ்மான் விமான நிலையத்தில் வைத்து வரவேற்றுள்ளார். இந்த நிகழ்வில் மாலத்தீவின் மூத்த அமைச்சர்களும் பங்கேற்றிருந்ததுடன் anura kumara dissanayake வுக்கு செங்கம்பள வரவேற்புடன் ராணுவ மரியாதையும் வழங்கப்பட்டுள்ளது. மாலத்தீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் மேற்கொண்டுள்ள இந்த விஜயத்தின் போது பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்குடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதுடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாலைத்தீவு வணிகமன்றத்தில் உரையாற்றும் ஜனாதிபதி இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து மாலத்தீவில் வாழும் மக்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விஜயத்தில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித்த ஹேரத் மற்றும் மூத்த அரசாங்க அதிகாரிகள் இணைந்து கொண்டுள்ளனர்.
கிளிநொச்சியா அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த காவலர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட வளாகத்தில் பாதுகாப்பு கடமையில் இருந்த முப்பத்தி நான்கு வயதுடைய காவலர் தர்மசீலன் குகராஜ் பலியாகியுள்ளார். இந்த பாதுகாவலர் விவசாய பீடத்தின் மேல் மாடியில் இருந்து தவறி விழுந்து மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட தடயவியல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டதன் பின்னர் உயிரிழந்தவரின் உடல் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு ஒப்படைக்கப்படவுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு உயர்நீதிமன்றம் கட்டளையாக்கியுள்ளது.
Sri Lanka வின் அமைச்சராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்தார் என மேர்வின் சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி சஹான் மாபா பண்டார முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இருதரப்பு சட்டத்தரணிகளும் இந்த வழக்கை முழுமையான ட்ரையல் அட் பார் விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறு நீதிமன்றத்தை கேட்டுக் கொண்டனர். இதன் பிரகாரம் வழக்கை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ட்ரையல் அட் பார் விசாரணைக்கு முந்தைய விசாரணைக்கு நாளைக்கு உத்தரவிடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை அமைச்சராக பணியாற்றிய போது தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விட கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் சிகிச்சை பெறுவதற்காக சென்ற இளம்பெண் மயக்க ஊசி ஏற்றப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலையின் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
இந்தியாவின் வட மாநிலங்களில் பெண்கள் கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வுகளுக்கு உள்ளாக்கப்படும் சம்பவங்கள் அடிக்கடி பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் பல்ராம்பூரில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெறுவதற்கு சென்ற இருபத்தி எட்டு வயதான இளம்பெண் மயக்க ஊசி ஏற்றப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நோய்க்கான ஊசி என கூறி யோகேஷ் பாண்டே என்ற ஊழியர் இந்த பெண்ணுக்கு மயக்க ஊசி ஏற்றியுள்ளதுடன் மயக்கமடைந்த அந்த பெண்ணை அந்த ஊழியர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மயக்கம் தெளிந்த பின்னர் தனக்கு நேர்ந்த கொடூரத்தை உணர்ந்து கொண்ட பெண் இது குறித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் வைத்தியசாலை ஊழியர் யோகேஷ் பாண்டேவை கைது செய்து விசாரணைக்குட்படுத்தி வருகின்றனர்.
அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக ஒப்பந்த வரைவு தொடர்பாக இணக்கத்தை எட்டியுள்ளன. இதன் மூலம் உலகில் இரண்டு மிகப்பெரிய வர்த்தக பங்காளர்களுக்கிடையில் நீடித்து வந்த முரண்பாடு முடிவுக்கு வந்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வான் லைன் ஆகியோருக்கிடையில் வர்த்தக உடன்படிக்கை தொடர்பாக தீர்மானமிக்க பேச்சுக்கள் இடம்பெற்றன. இந்த பேச்சுக்களில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யும் அனைத்து பொருட்களுக்கும் பதினைந்து வீத வரியை விதிப்பதற்கு டொனால்டு ட்ரம்ப் இணக்கம் தெரிவித்துள்ளார். முன்னதாக எதிர்வரும் முதலாம் தேதி முதல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருட்களுக்கு முப்பது வீத வரியை விதிக்கப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த வரியானது பதினைந்து வீதமாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவின் சில பொருட்களை எந்தவொரு வரியுமின்றி ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்குள் அனுமதிக்கவும் இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த வர்த்தக உடன்படிக்கை வரைவை ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வான் லைன் வரவேற்றுள்ளார். இந்த உடன்படிக்கை வரைவானது இரண்டு நட்பு தரப்புகளுக்கும் இடையில் நிலைத்தன்மையை கொண்டு வரும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உலகளாவிய வர்த்தகத்தில் மூன்றில் ஒரு பங்கை அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமுமே மேற்கொள்வதாகவும் ஊர்சுலா வான் லைன் மேலும் கூறியுள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரபாகரனுக்கு சுவிஸ் நினைவேந்தல் முன்னுரிமைப்படுத்தும் சிங்கள ஊடகங்கள். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவம் பக்தி பூர்வமாக எடுத்து வரப்பட்ட கொடிச்சீலை. மஹிந்தவின் புதல்வரான ஜோசிதவுக்கு எதிரான வழக்கு திகதி நிர்ணயித்த கொழும்பு உயர் நீதிமன்றம். கொழும்பின் மையப்பகுதியில் பாரிய வாகன விபத்து, வேக தடுப்பு செயலிழந்ததால் ஒருவர் உயிரிழப்பு. உத்தரப்பிரதேசத்தில் சிகிச்சைக்காக சென்ற இளம்பெண் மீது பாலியல் வன்புணர்வு, மயக்க ஊசி ஏற்றி கொடூரம். அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் வரி தொடர்பில் இணக்கம், முடிவுக்கு வந்த நீண்ட முரண்பாடு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.